உலகத்திலேயே மாங்காய் பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா? சாரி சாரி, மாம்பழம் பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா? நம்ம kuttu இருக்கானே. இந்த குட்டியோன் குட்டுக்கு புளிப்பு டேஸ்டே பிடிக்க மாட்டுது, அதனால மாம்பழமும் பிடிக்க மாட்டுது. சரி, ஏதாவது பட்டி டிங்கரிங் பண்ணி அதான் ice ஜீனி கினி எல்லாம் போட்டு ஒரு குல்ஃபி ice மாதிரி ட்ரை பண்ணி குச்சியில கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில அது நல்லா தான் வந்துச்சு, ஏதோ பாதியா வந்துச்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பத்தி சொல்லிடுறேன். எனக்கு மட்டும்தான் என்னோட பேரண்ட்ஸ் இப்படி இருக்காங்களா இல்ல எல்லாத்துக்குமான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிறந்த உடனே ஐயோ சாரி சாரி, நம்ம குழந்தையா இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல. சரி, எனக்கு விவரம் தெரிஞ்ச பின்னாடினே வச்சுக்குவோம். நான் எந்த ஸ்கூல் படிக்கணும், 10th அப்புறம் எந்த குரூப் எடுத்து படிக்கணும், எந்த காலேஜ் எடுத்து படிக்கணும், யார கல்யாணம் பண்ணிக்கணும், எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும், எப்ப குழந்தை பெத்துக்கணும், அந்த குழந்தை கூட என்ன குழந்தை பெத்துக்கணும், ட்ரெஸ் போடணும், என்ன தலை சீவணும், எல்லாத்தையும் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எல்லாத்தையும் அவங்க முடிவு பண்ணிட்டு கடைசியா ஒண்ணு சொல்லுவாங்க பாரு, உன் இஷ்டப்படி தானே உன்னை வளர்த்தோம், உன் மேல நாங்க உயிரையே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் இருக்குதுன்னு சும்மா சொன்னேன். கடைசியா அந்த kuttu ஹாப்பி என்னாச்சு, ஏதோ சாப்பிட்டான்.